கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே தீபங்களுக்குரிய மாதமாகுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தீப திருநாளில் தொடக்கமாக ஏற்றக்கூடியது தாங்க இந்த பரணி தீபமாகும். இந்த பரணி தீபத்தை நம்ம முறையாக ஏற்றுவதனால நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்களும் போகக்கூடிய அற்புதமான தீபந்தாங்க இந்த பரணி தீபமாகும். இந்த பரணி தீபத்தோடைய சிறப்புகள் என்ன, பரணி தீபத்தில் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய முறை என்ன, ஏற்றுவதற்கான நல்ல நேரம் என்ன என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா, உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா, திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்னாடி வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படக்கூடிய தீபத்துக்கு பரணி தீபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த தீபம் நம்ம ஏற்றுவதனால நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்து தெரியாமலும் பல பாவங்கள் செஞ்சுருப்பாங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதனால இந்த பாவங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீய பலன்களிலிருந்து விடுபட முடியுங்க. இந்த பரணி நட்சத்திரம் என்பது யமதர்ம ராஜாவிற்கு உரிய நட்சத்திரமாகுங்க. அதனால தான் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நம்ம தீபம் ஏற்றி யமதர்ம ராஜாவை வழிபடுவதால் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா துன்பப்படாமல் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மட்டும்தாங்க திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபமானது ஏற்றப்படுவது வழக்கமாகும். முதல்ல அண்ணாமலையான் சன்னதியின் ஒரு தீபம் ஏற்றப்படுங்க. அதற்கு பிறகு மண்டபத்தில் 5 பெரிய அகல் விளக்குகளில் தீபமானது ஏற்றப்படுங்க. இந்த 5 தீபங்களும் சிவபெருமானின் 5 தொழில்களையும் அவர் பஞ்சபூதத்தின் வடிவமாக எங்கும் நிறைந்திருப்பார் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த தீபமானது ஏற்றப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்படுங்க. ஆனால் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்னாண்டிய நாள் மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டில் பரணி தீபமானது நம்ம ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பரணி தீபம் அப்படிங்கிறது நம்முடைய பாவங்கள் மட்டும் இல்லைங்க, நமக்கு முந்தைய 3 தலைமுறையினுடைய பாவங்களை போக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியது அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால தான் நம்முடைய முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவற்றிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க.
இந்த நாளில் எந்த நேரத்தில் எந்த முறையில் நம்முடைய வீட்டில் பரணி தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:24 மணிக்கு தொடங்கி டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:47 மணி வரை பரணி நட்சத்திரமானது இருக்குதுங்க. இதனால் டிசம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு மாலை 6:30 மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றி நம்முடைய வீட்டில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பரணி தீபத்தை ஏற்றுவதற்கு முதலில் ஒரு தாம்பலத்தை நம்ம எடுத்துக்க வேணும். அதில் கோலம் போட்டு 5 அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு நம்ம வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு இந்த தீபத்தை நம்ம நெய் தீபமாகத்தாங்க ஏற்ற வேணும். இந்த 5 அகல் விளக்குகளும் 5 திசையை பார்த்தபடி நம்ம வைக்க வேணுங்க. இந்த விளக்குகளை நம்ம வட்ட வடிவமாக வைத்து ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களோடு சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்றி நம்ம வழிபடலாங்க. அதற்கு முன்னாடி நம்ம வீட்டு நிலைவாசலில் 2 புறமும் 2 தீபங்களை நம்ம ஏற்றி வைக்க வேணுங்க. முடிஞ்சிச்சுன்னா வீடு முழுவதும் கூட அன்றைய நாளில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏற்றலாங்க. ஆனால் தாம்பூலத்தில் ஏற்றக்கூடிய இந்த பரணி தீபமான 5 தீபங்களை கண்டிப்பாக நம்ம நெய் தீபமாகத்தாங்க ஏற்றி வழிபட வேணும். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதிக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றப்படுங்க. அதற்கு பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்கள் ஒன்றாக சேர்த்து ஒரே தீபமாக மாற்றப்படுங்க. இதற்கு பரணி தீபம் அப்படின்னு பெயராகுமாங்க. ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே இந்த பரணி தீபமாகுங்க. கோவிலில் மட்டும் இல்லைங்க, நம்முடைய வீடுகளிலுமே திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாளில் நம்ம பரணி தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி தீபம் ஏற்றக்கூடிய முறை எப்படி வந்தது, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே தீபங்களுக்குரிய மாதமாகுங்க. இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டு வாசலில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் தொடங்கி 3 நாட்கள் மட்டுமே வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடக்கூடிய வழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் பஞ்சாஷ்ட தீபம் என 3 நாட்கள் விளக்கேற்றுவதே சரியான முறையாகுங்க. இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவுக்கு உரிய தீபமாகுங்க. திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கும் பஞ்சராஷ்டிர தீபம் பெருமாளுக்கும் உரியதாகுங்க.
மேலுமே சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளே திருக்கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதே போல் ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகத்தை காத்த போற்றும் கூடிய வகையில் பஞ்சராஷ்டிர தீபமானது ஏற்றப்படும்னு தெரியுங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் வீடுகளில் எதற்காக பரணி தீபம் அதுவும் யம தர்ம ராஜாவுக்கு ஏற்ற வேணும் என்ற சந்தேகம் நிறைய பேத்துக்கு வருங்க. யமன் என்றால் அனைவருக்கும் பயந்தாங்க. அவரை எதற்காக வழிபட வேணும் என நமக்குள்ளேயே ஒரு கேள்வி தோன்றுங்க. இதற்கு புராணத்தில் ஒரு கதையும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது என்ன கதை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை நசிகேதனுடைய தந்தை பார்த்திங்கன்னா ஒரு யாகத்தை நடத்தியிருக்கிறாருங்க. அந்த யாகம் நடந்த போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை அவர் தானமாக கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதை பார்த்து குழப்பமடைந்த நசிகேதன் பார்த்திங்கன்னா தன்னுடைய தந்தையிடம் போய் அவர் கேட்டிருக்கிறாரு, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவரும் கேட்டதை கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இப்படியே நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கடைசியில் எனக்கு என்ன மிஞ்சும், விட்டால் என்னையுமே தானமாக கொடுத்துருவீங்க போல அப்படின்னு கோபமாக கேட்டிருக்கிறாருங்க. இதை கேட்ட அவருடைய தந்தை, ஆமாம் உண்மையில் உன்னையும் தான் தானமாக கொடுக்க போகிறேன். இதை கேட்ட கோபமடைந்த நசிகேதன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்கிறாரு. என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகிறீங்க அப்படின்னு அவரோட தந்தையை பார்த்து கேட்டிருக்கிறாருங்க. அதற்கு தந்தை யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் அவர் சொன்னபடியே யமனுக்கு நசிகேதனை தானமாக கொடுத்துருக்கிறாருங்க. தந்தை தானமாக கொடுத்ததால் உயிரோடைய யமலோகத்தில் சென்ற நசிகேதன் அங்கு மனிதர்கள் படக்கூடிய துன்பங்களை கண்டு பயமும் குழம்பும் அடைஞ்சிருக்கிறாரு. இதை பார்த்த யமதர்ம ராஜாவிடம் பல கேள்விகள் கேட்டிருக்கிறாரு. மனிதர்கள் பூமியில தான் பலவிதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு வராங்க. அவர்களுக்கு இங்கே வந்து துன்பம் தானா என நசிகேதன் பார்த்திங்கன்னா யம தர்மராஜாவை பார்த்து கேட்டிருக்கிறாருங்க. அதற்கு யம தர்மராஜா அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்றபடி தண்டனை கிடைக்கும், இதே போல் துன்பங்களிலிருந்து விடுபட வேணும்னு தீர்வு கேட்டிருக்கிறாரு. அவனுக்கு தர்மங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறாரு யம தர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேணும் என யம தர்மராஜா கூறிய வழிகளில் ஒன்று தாங்க பரணி தீபமாகும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திர நாளில் யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுறாங்களோ அவர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யம தேவதையின்றி நலமுடன் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் என்பதே தேவர்களுடைய விடிய காலை அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்குமாங்க. அந்த சமயத்தில் நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும். தேவர்களுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு திட்டமிட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் காலை 7:37 மணிக்கு தொடங்கி டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:40 மணிக்குள்ளான நேரத்தில் கிரிவல வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே டிசம்பர் 4ஆம் தேதி மாலை 3:08 மணி வரை கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் அன்றைய நாளில் காலை நேரத்திலேயே நீங்கள் கிரிவலத்தை தொடங்குவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. திருவண்ணாமலையில் வியாழக்கிழமை நாளில் கிரிவலம் போவதால் நாணம் பெருகும், குரு அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.